ஒரு காலத்தில் சோழநாடு இரு பிரிவுகளாக இருந்தது. கருவூர் பகுதியை நலங்கிள்ளியும் உறையூர் பகுதியை நெடுங்கிள்ளியும் ஆட்சி செய்து வந்தனர். இருவரும் உறவினர்கள். இவர்களுக்குள் தீரா பகை. இதனால் அங்கே அடிக்கடி போர் மூளும் சூழல் ஏற்பட்டது. இரு நாட்டு மக்களும் சொல்லொணா துயரத்திற்கு ஆளாயினர். ஒற்றர், பகைவர் என குற்றம் சாட்டப்பட்டு பலர் சிறையில் அடைக்கப்பட்டனர். புலவர் இளந்தத்தனாரும் இக்குற்றச்சாட்டுக்கு ஆளாகி உறையூர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதனை கேள்விப்பட்டு புலவர் கோவூர் கிழார் சினத்துடன் உறையூர் அரண்மனைக்கு வருகிறார்.
சோழ நாட்டின் புலவரே, வருக வருக, உம் வரவு நல்வரவாகுக.
ஆன்றோரும் சான்றோரும் புகழ்ந்து போற்றும் அறங்காக்கும் உறையூரில்லா இந்த அவலம் அறியாமல் செய்தனையோ இல்லை அறிந்தே செய்தனையோ? நீ ஒரு காவலன் என்பதை மறந்தனையோ?
கோவூர் தந்த புலவர் தலைவர், தாங்கள் என் மீது கொண்ட சினத்திற்கு காரணம் யாதோ?
உன்னை பாடி பரிசில் பெற வந்த எம் ஆருயிர் நண்பர் புலவர் இளந்தத்தனார் எங்கே? அவரை என்ன செய்தாய்?
ஓ, இளந்தத்தனா பகைவன் நலங்கிள்ளியின் ஒற்றர் அல்லவா? பகை நாட்டு ஒற்றருக்கு என்ன மரியாதை தர வேண்டுமோ அதனை கொடுத்திருக்கிறேன். ஒற்றரை தண்டிப்பதில் தவறேதும் இல்லையே.
கொற்றவனை என்ன செய்தனை? புலவரை ஒற்றர் என கருதி சிறையிட்டனையே. இஃது உமது குடிப்பெருமைக்கு ஏற்றதன்று. புலவர்களின் பரிசில் வாழ்க்கையை நீவீர் அறியீரோ? அவர்கள் நாடுகளுக்கு இடையே ஒற்றுமை ஏற்பட வழிவகுப்பர். நாட்டில் காணப்படும் குறைகளை அரசர்களுக்கு எடுத்துச் சொல்வர். அரசனிடம் காணப்படும் குறைகளை சுட்டிக்காட்டி திருத்துவர். இவற்றை நீ அறியாயோ? புலவர்கள் எந்நாட்டார்க்கும் சொந்தமானவர்கள். அறிவுரை கூறுதலும் அறம் காத்தலும் புலவர்களின் தொழில் என்பதனையும் மறந்தனையோ? இத்தன்மை வாய்ந்த புலவர் இளந்தத்தனார் ஒற்றரா பகைவரா? சிந்தித்துப் பார்.
இளந்தத்தனார் புலவரா? அந்தோ, என் அறியாமையால் பெரும் பிழை செய்துவிட்டேன். மன்னிக்க வேண்டும். இப்பொழுதே இளந்தத்தனாரை விடுவிக்கிறேன். காவலர்களே, இளந்தத்தனாரை விடுதலை செய்து அவரை அழைத்து வாருங்கள். அறிவிச்சிறந்த புலவரே, வாயிற்காவலர் கூற்றை மெய்யென்று நம்பி ஆராய்ந்து பார்க்காமல் செய்த தவறிது. தக்க நேரத்தில் கோவூரார் அறிவுறுத்தினார். என்னுடைய பிழையை உணர்ந்தேன். பொறுத்தருள்க.
மன்னர் பெருமானே, தங்கள் நிலையை அறிந்தேன். உறையூர் வேந்தன் புலவருக்கு அநீதி இழைத்தான் என்னும் பழிச்சொல் நீங்கியது.
புலவர் பெருமக்களே, இன்னாத செய்த என்னையும் வாழ்த்தும் உங்களை என்றும் மறவேன். சான்றோர் என்றும் சான்றாண்மை உடையவர் என்பதனை உங்களால் அறிந்தேன். இதோ இந்த பொன்னும் பொருளும் உம்மை சார்ந்ததே, பெற்றுக்கொள்வீர். நீவிர் இருவரும் எம் விருந்தினராய் தங்கியிருந்து எம்மை பெருமைப்படுத்திட வேண்டும்.
வேந்தனே, தங்கள் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டோம்.
வேந்தனின் வேண்டுகோளை ஏற்று விருந்தினராய் சில காலம் அரண்மனையில் தங்கியிருந்தனர். தாம் பெற்ற பரிசில் பொருள்களோடு தத்தம் இல்லம் திரும்பினர். மன்னன் நெடுங்கிள்ளி அரசவையில் அமைச்சர் முதலானவர்களுடன் இருக்கிறார். அப்போது
மன்னாதி மன்னா, அவசர செய்தி. கருவன் படைகள் நாம் உறவுற முற்றுகையிட விரைந்து வருகின்றன.
ஓ, நலங்கிள்ளி படையெடுத்து வருகிறானா? வரட்டும், போரில் புறமுதுகிட்டு ஓடச் செய்கிறேன். அமைச்சரே, ஒலிக்கட்டும் போர் முரசு. நால்வகை படைகளும் போர்க்களம் நோக்கி புறப்படட்டும்.
பேரரசே, போர்க்களம் நமக்கு புதிதன்று. நமது படை வீரர்கள் வலிய நெஞ்சுரம் மிக்கவர்கள்.
வாளுக்கும் வேலுக்கும் அஞ்சாத நம் படை வீரர்கள் எதிரிகளை எளிதில் வெற்றி கொள்வார்கள். வெற்றி நமதே.
நெடுங்கிள்ளியும் நலங்கிள்ளியும் போர் புரிய போவதை அறிந்த கோவூர் கிழார் மிகுந்த வருத்தமடைந்தார். எவ்வாறேனும் போரை நிறுத்த வேண்டும் என உறுதி கொண்டார். நெடுங்கிள்ளியின் போர் பாசறையை நோக்கிச் சென்றார்.
அறிவுசால் புலவரே, போர் முனையில் தங்களின் வருகை வியப்பளிக்கிறது.
இதில் என்ன வியப்பு? உங்கள் இருவரின் பகையைக் கண்டுதான் உலகமே வியக்கிறதே. சோழநாடு பொன் விளையும் பூமி அல்லவா? உட்பூசலால் உங்கள் நாட்டினை பகைவர் கவரும் நிலை உள்ளது என்பதை தாங்கள் அறிவீரா?
இஃது என்ன புதுக்கதை?
கதையன்று, உண்மை. பெருவழி படைத்த பெருந்தகையீரே, உங்கள் நால்வகை படைகளின் வீரத்தை நானிலமே அறியும். ஆனாலும் இப்போரினால் துயரப்பட போவது யார்? உங்களுக்குள் பகை வேண்டாம். பகையால் நாடும் நாட்டு மக்களும் அடையும் துயர் சொல்லில் அடங்காது. அயலவர் படையெடுத்தால் உங்கள் நிலை என்ன? சிந்திப்பீர். வேற்றுமையை வேறறுத்து ஒற்றுமைக்கு உரமளிப்பீர். ஒற்றுமையால் உங்கள் இருவரின் வலிமை கூடுமன்றோ? போரை தவிர்த்திடுக. நலங்கிளியும் உணர்வான். அவனிடம் நானே நேரில் செல்கிறேன்.
பண்புடை சான்றீர், நீவிர் கூறுவது முற்றிலும் உண்மை. மனம் வருந்துகிறேன். இதனை நலங்கிள்ளியும் உணர வேண்டுமே.
உண்மை நிலையை எடுத்துரைக்கிறேன். அதுவரை பொறுத்திரு.
சோழர் குல புலவரே, பொய்யா நாவின் புலமை சான்றீரே, வருக வருக. தங்களின் அறிவுரையை மதித்து நெடுங்கிள்ளி இழந்த தனாரை விடுவித்தான் என அறிந்தேன். சோழர் குடிக்கு ஏற்படவிருந்த பெரும் பழி நீங்கியது.
நலங்கிளி, அதனை விட பெரும்பலி உன்னால் சோழர்குடிக்கு வரப்போகிறதோ என அஞ்சுகிறேன். போர்க்களத்தில் எவர் தோற்றாலும் சோழன்தான் தோற்றான் என்றுதான் கூறுவார்கள். இந்த பலியானது சோழர் குலத்தை தானே சாரும். உங்களுக்குள் இப்பகை தேவையா?
புலமை செல்வரே, உங்கள் கூற்றில் உண்மை இருக்கிறது.
இதனை நெடுங்கிள்ளியும் உணர்வானா?
உன் இளவல் நெடுங்கிள்ளி அவற்றை உணர்ந்தான். இதுநாள் வரை இருந்து வந்த பகைக்கு வருந்துகிறான். உன் நட்பை விரும்புகிறான். உன்னை பார்க்க துடிக்கிறான். அதோ வருகிறான் நெடுங்கிள்ளி.
தம்பி,
என் முன்னவர், என்னை பொறுத்தருளல் வேண்டும். அறியாமையால் பெரும்பகை வளர்த்தேன். கோவூர்கிழாரின் அறிவுரையால் அறிவு தெளிவு பெற்றேன். இனி நமக்குள் எந்நாளும் போர் இல்லை, பகை இல்லை. இரு நாடும் ஒரு நாடாகட்டும். ஆட்சி பொறுப்பை முன்னவன் நீ ஏற்று அரியணையில் அமர வேண்டும்.
இளவலே, காலம் தாழ்த்தியாவது நின் மனம் மாறியது கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். நடந்ததை மறப்போம், நல்லதை நினைப்போம். ஆட்சி பொறுப்பில் நீயும் உறுதுணையாய் இருத்தல் வேண்டும். தக்க காலத்தில் நம் இருவருக்கும் அறிவுரை வழங்கி ஒற்றுமைப்படுத்திய கோவூர்கிழாரை வாழ்த்துவோம்.
கோவூர்கிழார் வாழ்க! போரை தடுத்த புலவர் வாழ்க! சோழர்களும் வாழ்க வாழ்க!